அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். a.j.s அப்பா ஜோதிட சூத்திரம், a.j.s ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் முறை. இது திருமண பொருத்த திறவுகோல். இந்த திறவுகோலை வச்சு ஒருவருடைய திருமணத்தில் இருக்கக்கூடிய பூட்டப்பட்டிருக்கக்கூடிய விதிகளை எல்லாம் திறந்து பார்க்கலாம். அதில் எத்தனை விதி திருமணத்திற்காக பூட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அப்போ அது மாதிரி பூட்டப்பட்ட விதிகளை எல்லாம் நம்ம ஒவ்வொரு சாவி கொண்டு அந்த பூட்டை திறந்து திறந்து நம்ம பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு எந்த பூட்டை திறந்தால் பொருத்தம் சரியாக வருதோ அந்த பூட்டை திறந்து அந்த நட்சத்திரத்தை இந்த ஜாதகத்துக்கு பொருத்திடணும். பத்து பொருத்தம் பார்க்கும்போது பார்க்கக்கூடிய நட்சத்திர பொருத்தத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஏன்னு கேட்டால் இது ஜாதக ரீதியாக கர்ம வினையின் அடிப்படையில். இப்போ பொதுவாக வந்து இந்த ஒன்பது கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பிரபஞ்சத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழாக இருந்தாலும் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் அதிபதிகள் ஒன்பது பேர் தான் இருக்காங்க. ஒரு அதிபதி மூன்று நட்சத்திரங்களை ஆட்சி செய்கிறார். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகாசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அவ்வளோதான் ஒம்பது நட்சத்திரங்கள். இந்த ஒம்பது கிரகங்கள் தான் மறுபடியும் வேற ஒரு பேரில் மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாக, அனுஷம், கேட்டை அப்படிங்கிற பேரில் வருது. அதே மாதிரி மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, மூன்று நிலைகளில் வேறு வேறு பெயர்களில் சுழற்சியெலாம் வந்துட்டுருக்கு. ஆக முதல் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது கிரகங்கள் தான் இரண்டாவது மண்டலத்தையும் மூன்றாவது மண்டலத்தையும் ஆட்சி செய்கின்றன. அப்போ கிரகங்கள் ஒன்பது தான். அப்போ அஸ்வினி, மகம், மூலம்னா கேது திசையில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் அதிபதி கேது அப்படிங்கும் பொழுது கிரகங்கள் ஒன்பது. ஆக இந்த பிரபஞ்சத்தில் ஒன்பது பேர் கொண்ட குழுக்களாக எல்லாரும் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சமே எப்படி இருக்குது? ஒன்பது பேர் கொண்ட குழு குழுவாக இருக்காங்க. இந்த ஒன்பது பேர் கொண்ட குழுவில் இந்த நட்சத்திரத்தில், இப்போ இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தார். இந்த மிருகசீர்ஷம் நட்சத்திரம்னாக்கா இவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னு இருக்கு.
அப்போ மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இவர் பிறந்தது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். அதனால இவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தார். இந்த செவ்வாய் தான் இவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படியானால் இந்த ஜென்ம நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்கள் நம்பிக்கையை பெற்ற வெற்றி பெற, அதாவது இந்த ஜாதகருடைய நம்பிக்கை வெற்றி பெறுவதற்கோ அல்லது இந்த ஜாதகருடைய குடும்பம் அவங்களுடைய நம்பிக்கை வெற்றி பெறுவதற்கோ யாரேனும் ஒருவர் காரணமாக இருப்பார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ நாம் வந்து ஒரு வெற்றியாளனா வளரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த ஒன்பது பேர் இருக்காங்க இல்லையா, அதாவது கிரகங்கள் ஒன்பது அப்படிங்கிறதுனால மனிதர்களும் ஒன்பது வகையான மனிதர்கள். இந்த ஒன்பது வகையான மனிதர்கள் ஒருவருக்கு ஒருவர் நட்பாக, ஒருவருக்கு ஒருவர் பகையாக, ஒருவருக்கு ஒருவர் பகையும் இல்லாமல் நட்பும் இல்லாமல் நடுநிலையாளராக, இப்படி தான் மூன்று நிலையாக தான் இருக்க முடியும் இந்த உலகத்தில். அப்போ இந்த மிருகாசீர்ஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கு நட்பாக இருப்பவர் யார்? நல் நட்பு பெற்ற கிரகமாக இருந்தாலும் கூட இந்த ஜாதகத்தில் நண்பனாக இருப்பவர் நன்மை செய்கிறாரா, அல்லது நண்பனாக இல்லாத நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒருவர் நன்மை செய்கிறாரா, அல்லது கிரக வரிசையின்படியோ கோள்களின் வரிசைகளின்படியோ பகைவனாக பகைவன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இவருக்கு உதவி செய்கிறாரா? நண்பன் நண்பனுக்கு உதவி செய்யாமல் மறுத்து விடலாம். நண்பனுக்கு பகைவன் கூட, அதாவது பகைவனே நண்பனாக மாறியும் உதவி செய்து விடலாம். நண்பன் என்று நாம் நினைத்து நண்பனுக்கு துரோகம் இழைத்துவிட்டு துரோகியாக மாறி அந்த மாதிரியான செயல்களையும் செய்துவிடக்கூடும். எனவே நண்பர்கள் நண்பராக நண்பர்களாகவே இருப்பதில்லை, அவர்களே துரோகிகளாக மாறுகிறார்கள், விரோதிகளாக மாறுகிறார்கள். அதுபோல பகைவனாக இருந்த ஒருவன் நண்பனாக மாறுகிறான். இதுபோல பகைவனும் இல்லாமல் நண்பனும் இல்லாமல் நடுநிலையாளனாக இருந்தவன் நடுநிலையாளனாகவே இருக்கிறானா அல்லது அவன் யார் பக்கமேனும் சாய்ந்தானா என்பதை கொண்டும் நாம் பார்க்கலாம். அப்படியானால் நீங்கள் நம்பிக்கை வெற்றி பெற வேண்டுமானால் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு அந்த வழிமுறையை காட்டுகிறதுன்னு சொல்லுவோம். உங்களுடைய நம்பிக்கை வெற்றி பெற வேண்டுமானால் நீங்கள் ஜோதிடத்தை நம்புகிறீர்கள். ஜோதிடத்தை நம்புவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சகாயம் என்ன? அப்பா ஜோதிட சூத்திரம் a.j.s ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்ப்பதால் நீங்கள் அநேக விதமான நன்மைகளை அடைவீர்கள். நிச்சயமாக வாழ்க்கை தோல்வி அடைவதிலிருந்து தற்காத்து கொள்வதற்கான வழிமுறை முதலில் உங்களுக்கு ஒரு கவசமாக இருக்கும். தவறான முறையிலே பொருத்தம் பார்த்து பத்து பொருத்தம் இருக்கிறது, எட்டு பொருத்தம் இருக்கிறது, சில பேர் முப்பது பொருத்தம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. அப்படி முப்பது பொருத்தம் பார்த்து முப்பது பொருத்தமும் இருக்குமோ அது என்னமோ தெரியலை, ஆனால் முப்பது பொருத்தம் பார்க்குறவங்களும் இருக்காங்க. அப்படி பார்த்து கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு போன குடும்பமும் இருக்குது, பிள்ளைங்க இல்லாத குடும்பமும் இருக்குது. முப்பது பொருத்தம் கூட வேலை செய்யாமல் போயிடுச்சு அப்படிங்கிறத முப்பது பொருத்தம் பார்த்தவரே ஒத்துக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஆக எவ்வளவு படிச்சிருக்கோம், எவ்வளவு தெரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதையெல்லாம் கடந்து அப்பா ஜோதிட சூத்திரம் சொல்லக்கூடியது திருமண பொருத்தத்திற்காக இறைவனால் தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் உங்கள் நம்பிக்கையை பெற்ற ஜோதிடம் அப்பா ஜோதிட சூத்திரம். எனவே நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை வெற்றி பெற அப்பா ஜோதிட சூத்திரத்தை அதன் மூலமாக பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது நிச்சயம். தோல்வியிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்கும் இது உதவுகிறது. முதலில் பத்து பொருத்தம் பார்க்கும் அந்த பழக்கத்திலிருந்து தன்னை சற்றே மாற்றிக்கொண்டு ஜாதக பொருத்தம் பார்க்கக்கூடிய வழிமுறைகளில் வந்தாலும் கூட அப்பா ஜோதிட சூத்திரம் மட்டுமே ஆத்மா ஜீவா சரீரா முறையில் பொருத்தம் பார்க்கும் விதிகளை உங்களுக்கு கூறுகிறது. இறைவன் கொடுத்த வரம் இது, ஏதோ ஒருவரால் கொடுக்கப்பட்ட ஒன்றல்ல, இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். இந்த இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம் உங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். உண்மையாகவே நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரம் a.j.s முறையில் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும், வம்சம் தழைக்க குழந்தை பாக்கியம் உண்டாகும், நீடூழி வாழ்வார்கள், நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உதாரணமாக அப்பா ஜோதிட சூத்திரத்தினால் தெரிந்து கொள்ளக்கூடிய ஏதேனும் ஒரு விதி மாறி போனாலும் அவர்களுடைய வாழ்க்கை பின்னப்பட்டுவிடும். பின்னப்படாமல் வாழ்க்கையை சீர்மைப்படுத்துவதற்கு அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உதவி செய்கிறது. இவருடைய ஜன்ம நட்சத்திராதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு அடுத்ததாக புதன் நீச்சம் பெற்று காணப்படுகிறார். எனவே இந்த செவ்வாய்க்கு இந்த செவ்வாய்க்கும் புதனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செவ்வாய், ரெண்டாவது புதன், அடுத்ததாக சூரியன் இருக்கிறார். எனவே இந்த செவ்வாய்க்கு புதனுக்கும் இந்த பக்கத்தில் இங்கே செவ்வாய், இங்கே புதன், இங்கே சூரியன், இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜென்ம நட்சத்திராதிபதியானவர் செவ்வாய், அவருக்கு இந்த பக்கத்தில் புதன் இருக்காரு, அதுக்கு அந்த பக்கத்தில் சூரியன் இருக்கிறார். இப்போ சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் இடையிலே ஒரு நீச்ச கிரகம் இருப்பதால், இவர் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் என்பதால் சூரியனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவரை இவருக்கு எத்தனை பொருத்தம் இருந்து திருமணம் செய்தாலும் அந்த திருமணம் ரத்தாகிவிடும் என்று அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உறுதியாக கூறுகிறது. ஏனென்றால் இந்த விதி மிகவும் அற்புதமான விதி, இறைவன் கொடுத்த விதி. அதாவது ஆத்மா ஜீவா சரீரா முறை என்பது இயற்கை எப்படி இயங்குகிறதோ அந்த விதியை அடிப்படையாக கொண்டது. ஆத்மா இருக்கும் இடத்திலே உயிர் இருக்கும், உயிர் இருக்கும் இடத்திலே அந்த உடலானது இயங்கிக் கொண்டிருக்கும். அப்பொழுது ஆத்மா ஜீவா சரீரா மூன்றும் ஒன்றாக இணைந்தால் மட்டும்தான் ஒரு செயலானது நடந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஆத்மா இல்லை என்றால் அங்கே உயிர் இருக்காது, உயிர் இல்லை என்றால் அந்த உடம்பு இயங்காது. ஆக ஆத்மா இருக்கும் இடத்திலே உயிர் இருக்கும், உயிர் இருக்கும் இடத்திலே உடம்பு இயங்கிக் கொண்டிருக்கும். இதுதான் இயற்கை தத்துவம். இந்த விதியின் பிரகாரம் ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகம், அந்த கிரகத்திற்கு இன்னொரு கிரகம். இப்ப செவ்வாய் என்று சொன்னால் செவ்வாயினுடைய ஜீவா சனி, சரீரா அப்படிங்கிறது இங்கே ராகு. பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனிச்சாரத்தில் ஏறினார், சனி பகவான் ராகு சாரத்திலே ஏறினார், உச்சம் பெற்ற ராகு. ஆக செவ்வாய் சனி ராகு. இந்த செவ்வாய்க்கு ஜீவனாக சனி இருக்கிறார், சரீரமாக ராகு இருக்கிறார், உச்சம் பெற்ற ராகு இருக்கிறார் என்று இருக்கிறது. ஆத்மா ஜீவா சரீரா இந்த ஜாதகத்திலே செவ்வாய்க்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்படியானால் இது போல ஆத்மா ஜீவா சரீரா இல்லாத ஜாதகத்திற்கு ஆத்மா ஜீவா சரீராவை எப்படி அமைப்பது என்ற அந்த விதியை முழுமையாக தெரிந்து கொண்டு பொருத்தம் பார்த்து பொருத்தம் சேர்த்தால் மட்டும்தான் கலத்திர தோஷத்திலிருந்து விடுதலை பெற முடியும். அப்பா ஜோதிட சூத்திரம் அறுபத்தி நான்கு விதிகளை கொண்டது. எனவே காலை, மாலை, இரவு ஆகிய மூன்று நிலைகளிலே அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு அறுபத்தி நாலு விதிகள் கற்பிக்கப்படுகிறது.
ஆன்லைன் வகுப்பு உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் வகுப்பின் மூலமாக அறுபத்தி நான்கு விதிகளை தெரிந்து கொள்ள நீங்கள் ஆர்வமாக இருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.